நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிங்க. விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு போஸ்டிங் வந்து இருந்தது. சரிங்களா? அந்த பதினெட்டு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நமது வகுப்பு மாணவர்கள் நிறைய பேர் வந்து செலக்ட் ஆகி இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக நீங்களும் ஒரு நாள் அந்த வேலை வாய்ப்பை வந்து கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? பணியிடம் கம்மியாக இருக்குது, நமக்கெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டுட்டு கிடைக்கிற பணியிடத்துக்கு வந்து க அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செலக்ட் ஆன நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள புக் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அப்படின்ட்டு ரெண்டு பேஜ் உள்ள ஒரு ஃபார்ம் வந்து ஒரு பத்து ரூபா இருக்கும். அந்த ஃபார்மை வாங்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஜிஹெச்சில் போய் டாக்டர்கிட்ட போய் கொடுத்தீங்க அப்படின்னா போகும்பொழுது உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்குள்ள அந்த இது உங்களுடைய சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு, இது எல்லாமே ஒரு ஃபோட்டோ, இது எல்லாமே கண்டிப்பாக கொண்டு போயிருங்க. கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபார்மில் அவர் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுத்துருவாரு. டிசிஎல்லாம் கொண்டு போயிருங்க. உங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுத்துருவாரு. அதை ஒரு ரெண்டு ஜெராக்ஸ் போட்டுங்க. மெடிக்கல் சர்டிஃபிகேட் ரெண்டு ஜெராக்ஸ் போட்டு கையில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் முப்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களை வர சொன்ன மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்துக்கு நீங்கள் போகணும். உங்களை எந்த பிளேஸ்க்கு வர சொல்லியிருக்காங்களோ அங்கே வந்து நீங்கள் என்ன செய்யணும், போய் உங்களுடைய டியூட்டியை வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து உங்களை ஒரு குறிப்பிட்ட டேட்டுக்குள்ளே வந்து உங்களை வந்து ஜாயின் பண்ண சொல்லிடுவாங்க. சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் நேர்மை மற்றும் மெரிட் அடிப்படையில் தான் எடுத்திருக்காங்க. எந்த விதமான அரசியல் தலையீடு எதுவுமே இதில் வந்து கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு இந்த நீதிமன்ற பணியிடங்கள் வந்து எல்லாமே மெரிட் தான். அதில் எந்த விதமான அரசியல் தலையீடு எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க கோர்ட் ரிலேட்டடான இது மற்ற இதில் ஜாப் கிடைக்காதவங்க இந்த கோர்ட் ரிலேட்டடான ஜாப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுக்கு நம்ம சேனல் வந்து டெய்லி வந்து வீடியோ போடுறோம். அதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா லாப நோக்கத்துக்காகவோ இல்லை வியூவர்ஸ் வந்து அதிகம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஏற்படுத்தப்பட்டது கிடையாது. கிராமப்புற ஏழை படித்த இளைஞர்கள் மற்றும் சகோதரிகள் வந்து ஒரு அரசு வேலை பெற்று போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்காண்டி மட்டும்தான் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சேனலு. அதனால் உங்களோட சப்போர்ட்டு நிறைய பேருக்கு வந்து தேவை. கூடிய விரைவில் அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலைவாய்ப்பு செய்தியும் நம்ம சேனலை வந்து அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து இது வந்து சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.